Tamil nadu ல பல வருடங்களாக இருக்கிற ஒரு அரிய வகை வியாதி, தகவல் வியாதின்னு ஒரு வியாதி. இதுவரை மருந்து கண்டுபிடிக்காத, பலரையும் துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு வியாதி. இதற்கு பெயர் இன்ஃபர்மேஷன் டிசீஸ், தகவல் வியாதி. அப்படிப்பட்ட ஒரு அரிய வகை கொடுமையான ஒரு வியாதி அது யாராருக்கெல்லாம் இருக்குது, அப்படி இருக்கிறனால அவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் என்ன மாதிரியான துன்பங்கள் வருது, இந்த மருந்து கண்டுபிடிக்காத இந்த வியாதியை எப்படி குணப்படுத்துறது அப்படின்னு நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக கவனிங்க. ரீசண்டாக நான் வந்து சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு காரில் வரும் பொழுது ninety nine kilometre coffee magic அப்படிங்கிற ஒரு ஹோட்டலில் நின்று சாப்பிட்றதுக்காக நிறுத்தினாங்க. ஏன்னா அந்த வழியில் இந்த மேல்மருவத்தூர் பக்கத்தில் இருக்கிறதுலையே நல்ல ஹோட்டலாக இருக்கும், ஆரோக்கியமான ஒரு ஆர்கானிக்கான ஒரு உணவகம். அந்த பக்கம் போகும்பொழுது அங்கே ஏதாவது சாப்பிடுவாங்க. அந்த ஹோட்டலில் நான் போய் உட்காந்து சாப்பிட்ருக்கிறேன். ஒருத்தர் என்னை பார்த்துட்டு நேராக வந்து எதிரில் உட்காந்துட்டார். சார் என்ன சார் இங்கே அப்படின்னு, எதுக்கு வந்தீங்கன்னு. நான் பொதுவாக சாப்பிடும் பொழுது பேச மாட்டேன். என்ன பண்ணுறது, வந்து உட்காந்துருக்காரு. சாப்பிட வந்தாங்க. அப்படியா? அடுத்த கேள்வி, எங்கேருந்து வரீங்க? நான் சொன்னேன், சென்னையிலேருந்து வரேன். விடுவார்னு பார்த்தா விடலை. எங்கே போகிறீங்க? கோயம்புத்தூர் போகிறேன். யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்க? நான் மட்டும்தான் வந்திருக்கேன். எதில் வந்திருக்கீங்க? காரில் வந்திருக்கேன். டிரைவர் எங்கே? டிரைவர் இல்லை. நீங்களே தான் ஓட்டிகிட்டு வந்தீங்களா? ஆமாம். இதோடு விட்டாருன்னா பரவாயில்லைங்க. என்ன காரு, என்ன கலரு கேட்டாருங்க. கேட்டுட்டு திரும்பி பார்த்துட்டு எங்கே நிற்குதுன்னு கேட்குறாருங்க. நான் உடனே நிறுத்திட்டு, ஒரு நிமிஷங்க, சாப்பிட்ருக்கேங்க. பொதுவாக நான் சாப்பிடும்போது பேச மாட்டேங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்டீங்க இல்லைங்களா, இந்த கேள்விகள் எதுவுமே தேவையில்லாத கேள்விங்க. அதனால் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பேசலான்னு சொன்னேங்க. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இப்போது ஒரு வியாதி என்ன தெரியுங்களா, அடுத்தவங்களை பற்றி கேள்வி கேட்டு நிறைய தகவல் தெரிஞ்சுக்கிறது ஒரு வியாதி.